அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை இங்க இருப்பான், உருவி எடுக்கும் வரை. இந்த ஊழல் பெருச்சாளிகள், முப்பத்தஞ்சு அமைச்சர்கள் ஊழல் பெருச்சாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
எல்லாம் வாங்கி சாப்பிட்டு வெளியே வந்து சாதி மறுப்பே.
என்பதிலும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களை, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள்.
சிவன் தமிழன், பார்வதி தமிழச்சி அப்படின்னா கணபதி கணேசனும் தமிழனா தானே இருக்க முடியும்.
தமிழ்நாட்டு மக்களை எந்த அளவுக்கு ஒரு இயக்கம், அந்த இயக்கத்தின் தொண்டர்கள் முட்டாளாக மதிப்பிட்டால் இப்படிப்பட்ட வார்த்தைகள் ஒரு மனுஷன் வாயிலிருந்து வரும்னு நீங்களே பாருங்க. இந்து மதத்தை தழுவி நிற்கின்ற தமிழ் எவ்வளவு கேவலமாக பேச முடியுமோ அவ்வளவு கேவலமாக இவன் எப்பவுமே பேசுவான். சினிமா ஆஹா ஓஹோன்னு நான் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்புன்னு வச்சுக்கோங்க, சத்யராஜ் படம்னா எனக்கு அவ்வளோ உயிருங்க. சத்யராஜுடைய நிறைய படங்களை பார்த்தவன் நான். ஆனால் இவ்வளோ கேவலமாக பேசுவான், அடுத்தவனுடைய மனசை இந்த அளவுக்கு புண்படுத்துவான் அப்படின்லாம் நான் உண்மையிலேயே இவனை பற்றி நினச்சதில்லை. அயோக்கியங்க இவன். இவனை மாதிரி ஒரு கேடுகட்ட அயோக்கியன்னு நீங்கள் பார்க்கவே முடியாது. திருமாவளவன் இருக்காரு. திருமாவளவன் சத்யராஜை விட ஒரு கேடுகட்ட அயோக்கியன். அந்த அயோக்கியனுக்கு இந்த அயோக்கியன் ஜால்ரா. இந்த ரெண்டு ஜால்ராவும் சேர்ந்து அடிக்கிற ஜால்ரா யாருக்குன்னா மு க ஸ்டாலின். அப்போ அயோக்கியன்கள்ல நம்பர் ஒன்னு மு க Stalin, number two Thirumavalavan, number three Sathyaraj. இந்த ஒன்னா நம்பருங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து அவன் வீட்லயே திங்கிற, அவன் வீட்லயே அவன் வீட்லயே திங்கிற, அவன் வீட்லயே தண்ணி குடிக்கிற, அவன் வீட்லயே படுத்துக்கிற, அவன் வீட்லயே தின்னுக்கிற, அவன் வீட்லயே பேணுகிற, எல்லாத்தையும் அவன் வீட்லயே செஞ்சுக்கிற. கடைசியில் அவனையே நீ காரி துப்புற. அவங்ககிட்டயே நோட் அடிக்கிறீங்க, அவங்ககிட்டயே கொண்டு போய் கொடுக்குறீங்க, அவன் ஓட்டையே பறிக்கிறீங்க, அவன் மண்ணிலேயே அதிகாரத்தில் உட்காந்துக்கிறீங்க, கடைசியில் அவனையே காரி துப்புறீங்க. இப்ப நான் இதை பத்தி பேசினா, ஓ அவனா நீ, எவனா நீ, நானும் சங்கி, நானும் சங்கி. அயோக்கிய பையன் சத்யராஜ் பேசுறான். அந்த வீடியோவை பாருங்க ஒரு நிமிஷம்.
இங்க வந்து பேசினாரு தம்பி ஒருத்தர், கடவுளை பத்தி சொல்லுங்க அப்படின்னு. அழகான ஒரு பஞ்சு டயலாக் தந்தை பெரியார் சொன்னதுதான். பெரியார்கிட்ட போய் கேட்டாங்க, ஏனுங்க ஐயா ஆத்திகத்துக்கு நாத்திகத்துக்கு என்னங்க வித்தியாசம்னு கேட்டாங்க. ஒரு பதில் சொன்னாரு, இப்போ நீங்க கோயில்ல கடவுள் சிலைக்கு முன்னாடி உண்டியல் வைக்கிறீங்க இல்லைங்களா, அதுக்கு பேர் ஆத்திகங்க. அந்த கடவுளையே நம்பாம அந்த உண்டியலுக்கு பூட்டு போடுறீங்க பாத்தீங்களா, அதுதானுங்க நாத்திகம். மேட்டர் ஓவர், சாப்டர் ஓவரா.
அது மாதிரி தந்தை பெரியார் மாதிரி போட்டு வாங்குற ஆளு யாருமே இருக்க முடியாதுங்க. அவரு ஏதோ ஒரு கார் போயிட்டு இருந்தப்ப ரிப்பேர் ஆயிருச்சு. அங்க ஐயா பார்த்தா தெரியுமில்ல, தாடி எல்லாம் வச்சுட்டு இருந்தாரு. ஒரு தம்பி வந்து, ஐயா நீங்க பெண் விடுதலைக்காக, சமூக நீதிக்காக, ஜாதி ஒழிப்புக்காக எல்லாம் போராடுறீங்க, ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. இருந்தாலும் நாங்க நம்புற கடவுளை போய் நீங்க கல்லுன்னு சொல்றீங்களே, அதுதானங்க மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னா. அப்படிங்களா, இப்ப எங்கெங்க தம்பி போயிட்டு இருக்கிறீங்க? அவர் கோயம்புத்தூர் பஸ் தான் பேசுவார், கொங்கு தமிழ். எங்க போயிட்டு இருக்கிறீங்க? ஐயா நான் இந்த கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கிறேன். சரி நானும் கூட வரேன் வாங்க அப்படின்னு போயிருக்காரு. போய் உள்ள மணி அடிச்சுட்டு எல்லாம் இந்த பிரசாதம் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. வந்தோடனே ஐயா வந்து அந்த பூசாரிட்டு கேட்கிறாரு, ஏனுங்க பூசாரி உள்ள இருக்குதுங்களே சிலை, அது என்னங்க வெங்கலங்களா இல்ல பித்தளைங்களா அப்படி. ஆனா அது கல்லுங்க அப்படின்னு இருக்காரு. பாருங்க, அவரே கல்லுன்னு சொல்லிட்டாரு, நீங்க என்ன போய் திட்டுறீங்களே. இப்போ அவரை பொறுத்த வரைக்கும், ஐயாவை பொறுத்த வரைக்கும் இருக்கா இல்லையாங்கிறது பிரச்சனையே இல்லைங்க. ஜாதி ஒழியணும், ஜாதி ஒழியணும், அதுதான் அவருக்கு முக்கியம். அதற்கு தடையா இருக்கும் கடவுள் என்ற கற்பனை கருத்தியலை மறுக்கிறார். ஏன்னா அது ஒரு
பார்த்தீங்களா? கோயிலுக்கு போவாராம், சாமி கும்பிடுவாராம், எல்லாத்தையும் பண்ணுவாராம், புடுங்கிட்டு வந்து நல்லா வாய்க்கு வக்கனையா போட்டால் தின்னுப்புட்டு கடவுள் மறுப்பு சாதி ஒழிப்பே தமிழ் தேசியம்னு பேசிட்டு வந்துருவாராம். எவனடா முட்டாளாக்குவீங்க? எவனை முட்டாளாக்குறது? அவ்வளோ பெரிய நடிகர்கள். கருணாநிதி குடும்பம் நம்பர் ஒன்னுனா அந்த குடும்பத்துக்கு துடுப்புங்க எத்தனை இருக்குன்னு பாருங்க. திருமாவளவன் பேசுறாரு, அது ஒரு நிமிஷம் கேளுங்க.
முருகன் தமிழ் கடவுள்னா அவங்க அப்பா சிவனும் தமிழ் கடவுளா தானே இருக்க முடியும். முருகன் தமிழ் கடவுள்னா சிவன் தமிழனா இருந்தா பார்வதி தமிழச்சியாக தான் இருக்க முடியும். இப்ப இவங்க ரெண்டு பேரும் கைலாய மலையில் இருக்கிறாங்கன்னா கைலாயம் தமிழர்களின் தேசம் தானே. அப்ப ஒட்டுமொத்த இந்தியாவும் தமிழர்களின் தேசம் தானே. எங்க
நீங்க தான் சிவன் வந்துட்டு கைலாசத்துல இருக்கிறதுனால சிவன் வந்துட்டு தமிழ் கடவுள் இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டது நீங்க. கைலாயம் வந்துட்டு இணக்கி வடநாட்டுல இருந்தாலும் கூட அந்த கைலாயம் வரை தமிழர்கள் பரவி வாழ்ந்தார். இந்தியா என்ற இந்தியா என்ற இந்த கட்டமைக்கப்பட்ட தேசத்துல பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த குமரி தொடங்கி இமயம் வரை தமிழன் வாழாத இடமே. இப்படி இமயம் முதல் குமரி வரை பறந்து விரிந்து கிடந்த இந்த தேசம் முழுக்க பறந்து வாழ்ந்து வந்தான் தமிழன். இதுல பெரிய சாபக்கேடு என்னன்னா, தமிழ்நாட்டுல திமுக ஆட்சிக்கு வந்தது. அதற்கு முன்பு வரை திராவிடத்தை அப்படி யாரும் போற்றி புகழ்ந்தவர்கள் கிடையாது. சுயநல அரசியலை கையில் எடுத்தார்கள் அந்நிய மொழியாளர்கள். அதுதான் உண்மை. நீதி கட்சியை தொடங்கின அந்த பெருமான்கள் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே தெலுங்கர்கள் தான், யாரும் தமிழர்கள் கிடையாது. அதுல இப்படி அந்நிய மொழியாளர்கள் இங்க வாழ்வதற்கான ஒரு அடித்தளத்தை உருவாக்குனாங்க. அந்த அடித்தளம் தான் திராவிடம். ஆனா இன்றைக்கு இங்க இருக்கிற உண்மையான தமிழர்களுக்கு அது புரியுதா இல்ல புரியாத மாதிரி இவங்க நடிக்கிறாங்களாங்கிறது தெரியல. ஆனா திராவிட கட்சிகளிடம் பதவி சுகத்துல சிக்கி இருக்காங்க. அதனால அவங்க அதுல இருந்து வெளியே வர மறுக்கிறாங்க. இங்கு பேசப்படுகின்ற திராவிடம் என்பது, ஆனா அங்க பெற்றிருக்கின்ற பதவி சுகம், அந்த பதவியால் அனுபவித்த சுக வாழ்க்கை, அதை விட்டு வெளியே வர அதனால பொய் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கானுங்க இந்த திராவிட திருடர்கள். ஓ, நான் ஏன் இதெல்லாம் பேசுறேன்? இந்த சத்தியராஜி திருமாவளவெல்லாம் பெரிய யோகியன்க மாதிரி பேசுறானுங்களே, இந்த யோகியன்கள் முட்டு கொடுக்கிற அயோக்கியன் யாருன்னு பாருங்க. காணொலி ஒரு முறை பாருங்க. இவ்வளவு பெரிய ஞானி, எவ்வளவு பெரிய மேதன்னு பாருங்க. இவர் இவர் பேசுற இந்த ஒரு லைன் வார்த்தையை கேளுங்க. இவர் எவ்வளவு பெரிய ஞானி, எவ்வளவு பெரிய கிராஜுவேட் இவர் அப்படின்னு தெரியும்.
எவ்வளவு பேருக்கு இன்னைக்கு வழங்க போறோம் தெரியுமா? இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி மூவாயிரம்.
பாத்தீங்களா? இது வந்துட்டு திருவள்ளூர் மாவட்டத்துல மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை பெற்ற பெண்களினுடைய எண்ணிக்கை அவர் சொல்றாரு, வேற ஒண்ணும் இல்லை. மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை பெற்ற பெண்களினுடைய எண்ணிக்கை எவ்வளவு பாத்தீங்களா? அந்த எண்ணிக்கை அறுபத்தி மூணாயிரத்தி நூத்தி இருபத்தி நாலாயிரம் பேருக்கு கொடுக்குறாங்களாம் ஆயிரம் ரூபாய் மகளிர் உதவித்தொகையை. இப்படி ஒரு கணக்கை இவர் எந்த தத்துவத்துல இருந்து எடுத்தாருன்னு தெரியாது. ஒருவேளை காரல் மார்க்சுடைய தத்துவத்திலிருந்து ஸ்டாலினுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா இப்ப தமிழ்நாட்டினுடைய துடுப்புகள் கம்யூனிஸ்டுகள், இவர்கள் தான் இதெல்லாம் எடுத்து கொடுத்துருப்பாங்களோ?
போக போக தான் தெரியும்னு நினைக்கிறேன். இவ்வளோ ஒரு முதலமைச்சர், ஒரு முதலமைச்சருக்கு ஒன்று ரெண்டே தெரியலன்னு தான் சொல்லணும் நம்ம. ஒரு முதலமைச்சர் இவரு, இவருக்கு கீழே தான் தமிழ்நாட்டில் உள்ள எட்டு கோடி மக்கள் வாழறாங்க. ஆனால் ஒன்று ரெண்டை கூட ஒழுங்கா சொல்ல தெரியாத ஒரு முதலமைச்சர்கிட்ட நம்மெல்லாம் அடுத்தடுத்த தலைமுறைகளையும் கொண்டு போய் அங்கே தள்ளிட்டு எவ்வளோ கேவலமா இல்லை. தமிழ்நாட்டில் முதலமைச்சரா மு க ஸ்டாலினை உட்கார வச்சதை விட, தமிழ்நாட்டுக்கு துணை முதலமைச்சரா உதயநிதியை உட்கார வச்சதை விட, ரெண்டு எருமாட்டுங்களை பிடிச்சின்னு வந்து இந்த பதவியை கொடுத்திருந்தா கூட அதுனா கரெக்டாக அதனுடைய பாதையில போயிட்டு அம்மான்னு கத்திட்டு இருக்கும். ஏன்னா அதுக்கு அந்த பாஷையை. ஆனா இந்த ரெண்டு மாட்டுங்களுக்கும் எங்களுக்கு உலகமே தெரியும், எங்களுக்கு தெரியாத விஷயங்கள் என்பது எதுவும் கிடையாதுன்னு அறுபத்தி மூணாயிரத்தி நூத்தி இருபத்தி நாலாயிரம் பேருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுக்கும். இந்த அறுபத்தி மூணாயிரத்தி நூத்தி இருபத்தி நாலாயிரம் பேரு இந்த கணக்குல வருது. இது எந்த அகராதியில் இருந்து ஸ்டாலின் எடுத்தாரு? தயவு செய்து கமெண்ட்ல எழுதுங்கப்பா, எனக்கே புரியல. இவருடைய கணக்கை கீழே வேலை செய்யறவங்களும் இவருடைய அமைச்சரவையில செயலாளர்களா பணியாற்றுகின்ற ஐஏஎஸ் அதிகாரி இதுதான் உண்மையான கணக்குன்னு தெரிஞ்சிட்டு அப்புறம் அவங்க போய் எல்லா இடத்துலையும் தண்டு, அதுக்கப்புறம் லட்சம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே இல்லாத அறுபத்தி மூணாயிரத்தி நூத்தி இருபத்தி நாலுல இருந்து தொடங்கிட போறாங்க எல்லாத்தையும். கேவலம் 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 கேவலம், மானங்கட்ட பயலுங்க, மானங்கட்ட பயல். இப்படிப்பட்ட ஒரு கேடு கட்டவனெல்லாம் கொண்டாந்து இப்படிப்பட்ட ஒரு கேடு கட்டவனை கொண்டாந்து வச்சுக்கிட்டு மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இரநூறுல புட்டிங்கிடுவாங்களாம் இவங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பணம் பேசுது, நீங்களா பேசுறீங்க? திருட்டு பயலுங்க. அடிச்சது கொஞ்சமா இருந்தா பரவாயில்ல, கொல்ல ஆட்சிக்கு வந்து இந்த நாலு வருஷத்துல நாலரை லட்சம் கோடியை கடன் வாங்கிக்கிறீங்க. ஏற்கனவே இருந்த கடன் ஒரு மூன்றரை லட்சம், மொத்தம் ஒரு எட்டு நாலரை லட்சம் கோடி கடன்ல எவன் அவன் எந்தெந்த மூலையில எங்கெங்க எவன் அவன் பதுக்கி வச்சுக்கிறீங்கன்னு யாருக்கு தெரியும்? அடுத்து நீங்களே ஆட்சிக்கு வந்தீங்கன்னா உங்களை யாரும் அசைக்கவே. ஒருவேளை அதிமுக ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு கொண்டாட்டம் தான். அதிமுகவும் வராத திமுகவும் வராத மூன்றாவதா ஒரு நபர் தமிழ்நாட்டில் வந்தா எல்லாரும் விரலை விட்டு ஆட்டிடுவாங்க. முப்பத்தி நாலு அமைச்சர்களும் தமிழ்நாட்டு சிறையில தான் அடைபட்டு கிடப்பீங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, முப்பத்தி நான்கு அமைச்சருமே தமிழ்நாட்டினுடைய சிறையில அடைபடு. ஆனா அதிமுக ஆட்சிக்கு வரக்கூடாது, திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது. என்ன சொல்றாருன்னு கேளுங்க அண்ணாமலை.
அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை இங்க இருப்பான், உருவி எடுக்கும் வரை. இந்த ஊழல் பெருச்சாளிகள் முப்பத்தஞ்சு அமைச்சர்கள் ஊழல் பெருச்சாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே சிறைக்கு செல்வதை அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை இங்க இருப்பான், உருவி எடுக்கும் வரை. இந்த ஊழல் பெருச்சாளிகள் முப்பத்தஞ்சு அமைச்சர்கள் ஊழல் பெருச்சாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி
இந்த அண்ணாமலை சொல்றது நூறு விழுக்காடு உறுதி செய்யப்படும். தமிழ்நாட்டில் முப்பத்தி நான்கு அமைச்சர்களையும் உள்ள கொண்டு போய் உட்கார வச்சு கம்பி என்ன இவர்கள் திருடி சேர்த்த சொத்துக்களை எல்லாத்தையும் பறிமுதல் செய்து அரசு கருவூலத்துக்கு கொண்டு வரணும். அந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நேர்மையா செயல்பட தொடங்கிடுச்சுன்னா இந்த ஐம்பது ஆண்டுகள்ல இந்த திமுக அதிமுக மாறி மாறி அடிச்ச கொள்ளைகளை மட்டுமே கண்டுபிடிச்சு வெளியே கொண்டாந்து கருவூலத்துக்கு எடுத்துட்டு வந்தா தமிழ்நாட்டை எவனாலையும் அசைக்க முடியாது பொருளாதாரத்துல. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பொருளாதாரம் இருக்கு. எல்லாமே ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள முடங்கி கிடக்கு, ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள முடங்கி கிடக்கு. இதெல்லாம் வெளியே கொண்டு வரணும்னா இந்த மாதிரி அயோக்கியர்களை ஒருபோதும் அரசியல் களத்துல திருமாவளவனோ இந்த சத்தியராஜ் போன்ற எச்சக்கல நாய்ங்களோ திருமாவளவனோ இந்த ஸ்டாலினோ இவர்களை போன்றவர்கள்லாம் ஒருபோதும் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஜெயிக்க கூடாது, வெற்றி பெறவே கூடாது. ஏன்னா இவர்கள் அத்தனை பேருமே எந்த அளவிற்கு மக்களுக்கு எதிரானவர்கள் என்பதை உங்களுக்கு இந்த காணொலியை முழுமையாக பார்த்துருந்தீங்கன்னா புரிஞ்சிருக்கும். வேஷங்க எல்லாமே வேஷம், வெளி வேஷம். திருமாவளவன் போடுவது அத்தனையும் வேஷம். இன்றைக்கு இப்படி பேசுற திருமாவளவன் நாளைக்கு தேர்தல் வரட்டும் பாரு, இந்து மக்கள் காலில் சாஷ்டாங்கமா விழுவார். அச்சமே. ஏன்னா வெக்கம், சூடு, சோணம், மானம், ஈனம், தன்மானம் எதுவுமே கிடையாது, சுயமரியாதை இப்படியெல்லாம் எதுவும் அவங்ககிட்ட பேசவே கூடாது. ஏன்னா அப்படின்னா என்னன்னு தான் இவங்க கேட்பாங்க. இவங்களுக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது, எல்லாத்தையுமே இவர்கள் விட்டாயிற்று. அப்படிப்பட்ட இவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்து என்ன செஞ்சிருவாங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு? விவேக்கு சொன்ன மாதிரி தான், உங்களுக்கு நான் என்னடா செஞ்சேன், ஒன்றுமே இல்லை, அதே தான் அவங்களுக்கும் போய் சொல்கிறா அப்படின்னு விவேக். மக்களுடைய நிலைமையும் இது மாறணும்னா திமுக அதிமுகங்கிற ரெண்டுக்குமே தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரக்கூடாது. திமுகவோட அதிமுக சிறந்த இயக்கமோ அதிமுகவோட திமுக சிறந்த இயக்கமோன்னு ஒருபோதும் சொல்ல முடியாது. ரெண்டுமே ஒரே கொட்டையில் ஊர்ன மட்டை தான். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.